மற்ற ரிலிஜன்ஸ் இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து இருக்க, முஸ்லீம்ஸ் இருக்காங்கன்னு சொன்னீங்க. வேறு என்னென்ன ரிலீஜன் இருக்கிறாங்கங்க?
அதாவது ஆரம்பத்துலேருந்தே அந்த மக்களுக்கே உரிய மதம் இருக்குது. அதாவது முன்னோர் வழிபாடு, முன்னோர் சார்ந்த வழிபாடு.
ஓகே, லோக்கல் ரிலி ரிலீஜன் போல.
ஆமாம், அனிமிஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம.
ஆம்.
அதாவது வந்து ஸ்பிரிட் வர்ஷிப்பு, அது சார்ந்த வர்ஷிப்பு. இப்போ வந்து தாத்தா தாத்தாக்கெல்லாம் பார்த்தே அப்படின்னு சொல்லி ஆலமரம் மாதிரி ஒரு மரம் இருக்கும், அங்கே போபாப்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மரத்தை வந்து நூறு வருஷம் நூறு இரநூறு வருஷம்லாம் இருக்குது.
ஓகே,
ரொம்ப பழமையான மரம். அது ட்ரங்க் ஒன்றே வந்து பத்து பேர் கட்டுப்பிடிக்கிற அளவு இருக்கும் அதனுடைய ஆமாம் தண்டு.
அதோடைய தண்டு
அந்த மாதிரி மரம். அது முன்னாடி போயிட்டு நீ தாத்தா தாத்தாலாம் பார்த்தியே கொஞ்சம் சொல்லிவிடு, தொந்தரவு பண்ண வேணான்ட்டு அவங்க சொல்லி வேண்டிக்குவாங்க.
அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க
கோழியாக இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கும்.
அந்த மரத்துக்கு முன்னாடி.
ஆமாம், சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி முன்னோரும் முன்னோர் சார்ந்த வழிபாடு இருக்குது.
ஓகே ஓகே ஓகே. அது வந்து இப்போ கேத்தலிக்ஸ்லாம் விட்டுட்டாங்க,
ஆமாம், இது வந்து இப்போ நம்ம வந்து நம்ம நம்பிக்கை நான் வந்து சென்ட் பால் சொல்கிற மாதிரி ஆண்டவருடைய பழி பலி வந்து முந்தைய எல்லா பலிகளையும் அழித்து விட்டது அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்குது.
அழித்து விட்டது.
அதனால் வந்துட்டு யாரும் அந்த சாக்ரிஃபைஸ் பண்ணுறதில்ல.